Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வார வாரம் நம்மளோட பண்ணையில் என்னென்ன நிகழ்வு நடந்துட்டுருக்குன்னு வார வாரம் ஒரு வீடியோ போட்டுருக்கேன். அதில் ஒரு சில வாரம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகுது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று யூடியூப் சைடு இருக்கிற பிரச்சனையாக இருக்கும், இல்லை அல்லது என் சைடு காலேஜ் சைடு அந்த மாதிரி ஏதோ ஒரு சில பிரச்சனைனால மட்டும்தான் நம்மளால் வீடியோ போட முடியாமல் இருக்குது. இப்போ நான் வந்து ரெகுலராக வீடியோ போடாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த யூடியூப்லேருந்து கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரைக் மட்டும்தான் மிகப்பெரிய காரணம். சரி வாங்க, அதெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். போன வாரம் பார்த்ததுக்கான வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் நம்மளோட சீத்தாப்பழம் மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீத்தாப்பழம் வந்திருக்கு. மேக்ஸிமம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீத்தாப்பழம் பிடிக்காது, நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன். பட் ஒரு சிலர் சின்ன வயசில் இருக்கும்போது பிடிச்சது, இப்போ வந்து பிடிக்கல. சரி வாங்க, இப்போ நம்ம பண்ணைக்குள்ளே போய் பார்க்கலாம். ஏன் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வீடியோ போட முடியலன்னு வந்து பார்த்திங்கன்னா அனிமல் கண்டென்ட் நான் அதிகமாக போகிறனால இந்த சேவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் பேர்ட்ஸ்லாம் அதெல்லாம் கூண்டில் வச்சு வளர்த்துறதுனாலையும் அது மாதிரி கட்டி போட்டு நான் வீடியோ எடுக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் அனிமலை துன்புறுத்துகிற மாதிரி யூடியூப் சைட்லேருந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்க. அதனால தான் வீடியோ போட முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேனலுக்கு ஆல்ரெடி 2 ஸ்ட்ரைக்கு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்ட்ரைக் வந்துச்சுன்னா அவ்வளோதான், சேனல் காலி. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் சந்திக்க முடியும். இப்படி தான் நான் ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒயிட் கோழி வந்து பார்த்திங்கன்னா மொட்டை விட்டுருக்கா வந்திருக்கு. நம்ம சேவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த எப்பயும் போல் இடம் கட்டிகிட்டு இருக்குது. இது பட்டா சேவல் தான். இதுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 to 7 மந்த்துக்குள்ளே தான் இருக்கும். இன்னும் கூவல. இந்த பட் வால் அது மாதிரி இன்னும் சரியாக வரல. பட் இது கட்டுக்கான யூஸ் பண்ணிக்கிறதான், அப்படி இல்லைனா கறிக்கு கொடுத்தலான்னு ஒரு பிளானில் இருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் பட் இது பண்ணுற சேட்டை வந்து பார்த்திங்கன்னா தாங்க முடியல. இன்னொரு 1 வீக் 2 வீக்குள்ளே கன்ஃபார்ம் அது சேல் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸ் 2 பேர் கொண்டாந்து மேய்ச்சல் கட்டியிருக்கோம், மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டு அப்படியே ஒரு சைடில் ஒரு வீடியோ விளாக் எடுத்துகிட்டு வந்துடலாம்னு சொல்லி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபார்முக்குள்ளே வந்திருக்கேன். இப்போ நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக இல்லாதனால ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கு. ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புல் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புல்லெல்லாம் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒயிட் சேவல் இது வந்து பார்த்திங்கன்னா பட்டாவில் தான் வாங்கிட்டு இருந்தோம். ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூவி ஒரு நல்ல இன்னொரு 1 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கே ரெடி ஆயிரும். அந்தளவுக்கு நல்லா ரெடி கண்டிஷனில் இருக்குது. இப்போ நம்ம கருப்பு பாருங்கள், ஃபுல்லாக இழைச்சிருச்சு, உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஒரு சேவல் வந்து பார்த்திங்கன்னா 5 பட்டைக்கு போட்டிருக்கேன். தொடர்ந்து போடல, அப்படி ஒவ்வொன்றா போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டுத்தர போட்டு நெக்ஸ்ட்டு வெயிட் ஏற்றினா மட்டும்தான் அந்த சேவல் ரெடி ஆகும். இல்லைனா ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உடம்பு ரொம்ப இழைச்சிருச்சு, பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா கம்பு கடலக்கொட்டை அதெல்லாம் கொடுத்துட்டு இருந்துமே பட் அதுக்கு வந்து உடம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப இழைச்சிக்கிட்டே போகுது, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். பட் அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல மெயினான சேவல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு பட்டைக்கு 2 பட்டைக்கு போடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் இல்லை, பட் இந்த லைனில் எப்படியோ ஒன்று எடுத்தாகணும்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சேவல் இப்போ ஃபஸ்ட்டில் பழைய வீடியோக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எடுத்த சாட்டு நான் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் உடம்பு எப்படி இருக்குது. நான் ஆனால் பட் இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் இழைச்சிருக்கும், நல்லாவே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து சரியாகவே எடுக்கிறதில்ல, அது எல்லாமே கோழிக்கே கொடுத்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஃபீடு கொடுத்தீங்கனாலுமே கோழிக்கே கொடுத்துருது. பட் இப்போ பாருங்கள் ராஜா மாதிரி சும்மா கம்பீரமாக இருக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சேவல் நம்ம கடைத்தரையில் வந்து ஒரு 8 ரூபாய்க்கு கேட்டு போயிருந்தாங்க. பட் நான் கொடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது 10 ரூபாய்க்கு கேட்டாலும் சரி, இல்லை 25,000 கேட்டாலும் சரி, 30,000 கேட்டாலும் சரி, பட் நான் இது கொடுக்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது வாழ்ந்தாலும் செத்தாலும் என்னோடய கட்டுத்தரையிலே தாங்கிறனால நான் வந்து பார்த்திங்கன்னா இது பணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் இதை பண்ணல, இது என்னோடய ஃபேஷன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சிட்ருக்கேன்.
ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸ் ஏதாவது சேவல் ஏதாவது கொடுக்குறது இருக்கான்னு சொல்லி கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. இருக்குது வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அடுத்த நாளே வந்துட்டாங்க. இப்போ அப்படியே ஒவ்வொரு சேவலும் முயற்சி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சரி அப்படியே அங்கே இருக்க ஃபார்மில் இருக்க டைப்ளாக்ஸ் அந்த நம்ம பேர்டு பார்த்துட்டு வரலாம்னு கூப்பிட்டுருந்தாங்க. சரி வாங்க போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அதே விட்டுருந்தோம். போய் பார்த்துருந்தாங்க. அதை கேட்டாங்க, பட் கொடுக்கலன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வரும் பாருங்க, ஒரு 2 மயில், அதுக்கப்புறம் 2 காகம் இருந்துச்சு. அதை ரேட் வந்து பார்த்திங்கன்னா 4 4 ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணி 4 5 20,000 டோட்டலாக போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே குறைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16,000 பேசினாங்க. சரி ஓகே எடுத்துக்காங்க நம்ம பசங்க தான் சொல்லி கொடுத்தாச்சு. இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் புதுசாக என்ட்ரி ஆன நபர். ஆல்ரெடி இப்போ தான் நான் இந்த பிளாக்ல இவங்களை இப்போ தான் ஃபஸ்ட்டாக காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம ஃபார்மோட நெக்ஸ்ட் அப்டேட்டு. ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா கவ் ஃபார்மிங் செட் பண்ணணும்னு என்னோட ட்ரீம் ஆல்ரெடி பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் செம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 1 2 ஆட் பண்ணிவிட்டு காலேஜ் முடிச்சோன்னே எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்மிங் பிஸ்னஸில் மட்டுமே இறங்கி சக்ஸஸ் பண்ணுங்கிற ஒரே கோலோட ஓடிட்டுருக்கேன். பட் ஆல்ரெடி இப்போயே காலேஜ்லேருந்து ரெஸ்யூம் அதுன்னு ஃபில் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், இன்டர்வியூ போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு எந்த ஒரு தாட்டுமே இல்லை. ஃபில் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் மட்டும்தான். ஒரு ஆண்டர்பிரனராக வாழுங்கிறது மட்டும்தான் என்னோடய ஆசையை தவிர ஒரு கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணி வாழுங்கிறது எனக்கு ஒரு ட்ரீமும் கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை நான் வாழ மாட்டேன். இந்த மந்த் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்மளோட புறாச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இருக்குது. 4யுமே புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுவும் அந்த சேவல் பார்க்கறதுக்கு முன்னாடி தான் அவங்க வீடியோ எடுத்து ஆட் பண்ணலான்னு பார்த்தேன். பட் அவங்க கேமரா கட்டணும்னு வெக்கப்பட்டாங்க. சரி ஓகே வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் புக் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 புறாவும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பட் கோழிலேருந்து வருமானம் வருதோ இல்லையோ, மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா புறாவிலேருந்து நமக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது. வேணாங்கும் வருது, வேணும்னாலும் வருது. பட் வந்து பார்த்திங்கன்னா புறா வந்து ஒரு நல்ல கோழிகளாக இருந்தாலும் சரி, இதை வளர்க்கும்போது ஒரு இன்டர்கிரேட் ஃபார்ம் வைக்கும்போது புறாவை சேர்த்து வளர்த்துங்க. இந்த மயில் சேவலை வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய 2 மயில் சேவல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காகம். இப்போ பாருங்கள் நம்ம வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரி போட்டால் ஜம்முன்னு படுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மந்த்தில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நிறைய செடி நிழல் வச்சு அதில் தண்ணி விட்டுட்டே இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்துலேருந்து வர இந்த ஒரு மாதம் மட்டும்தான் அப்படி இருக்கும் கிளைமேட். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் போட்டு சாத்தும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் இப்போலேருந்தே கொஞ்சம் நிழல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய வெயில் காலத்தை ஈஸியாக சமாளிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாய்ஸ் அங்கேருந்து பிடிச்சி வந்து தண்ணி காட்டி நம்ம சேவல்லாம் ஒரு வழியாக ரேட்டு பேசி ஃபிக்ஸ்ட் பண்ணியாச்சு. நீ என்ன தான் பண்ணுறியோ பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே சைலண்ட்டாக இப்போ ஒரு மாடு பார்த்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. சரி வாங்க இப்போ நெக்ஸ்ட் அதுக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா காட்டில் போய் தலை ஒடிச்சு வந்து தலை போட்டுடலாம். இந்த கருப்பு கோழி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் 8 குஞ்சு பறிச்சிருந்துச்சு. அதில் 3 வந்து பார்த்திங்கன்னா 2 எப்படி காணாமல் போச்சுன்னே தெரியாமல் போயிடுச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இறந்துருச்சு. அது கண்ணில் கொஞ்சம் ஏதோ ப்ராப்ளம் மாதிரி வந்து இறந்துருச்சு. மீதி 5 இருக்குது. மீதி 5யுமே பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வந்துட்டு இருக்குது. இதில் எதுவுமே இப்போதைக்கு சேல் இல்லை. எல்லாமே பேரண்ட்ஸ் ப்ரீடிங் ஸ்டாக்காக வச்சுட்ருக்கோம். நான் சேல் ஆரம்பிக்க எப்படியும் கன்ஃபார்ம்னு ஒரு 1 இயர் ஆயிரும். சரி ஓகே தலைவடிக்கு போகலான்னு பார்த்தா நம்ம புறா பாய்ஸ்லாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டே இருந்தாங்க. எங்கே போனாலும் பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே அவங்களுக்கு தண்ணி வச்சலான்னு சொல்லிட்டு தண்ணி வச்சு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த கிளைமேட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர்ட்ஸு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சும்மா நேச்சுரலாக அடாப்டிவாக அப்படி ஒரு லைஃபுங்க. இதில் எந்த ஒரு ஐடி கம்பெனிக்கு போனாலும் சரி, இல்லை எந்த கம்பெனிக்கு போய் 10 லட்ச ரூபா சேலரி கொடுத்தாலும் இந்த சாட்டிஸ்ஃபைடு பண்ணாது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் ஜாபுக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு தெரியும். பட்டு ஆல்ரெடி ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அவ்வளோக்கு தெரியுமா பட் தெரியலன்னு தெரில. பட் எந்த ஒரு இதுவுமே இந்த ஒரு ஹாப்பினஸை சாட்டிஸ்ஃபைட் பண்ணவே பண்ணாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே அதை பார்த்துருந்தோம்னா எந்த ஒரு கவலையுமே இருக்காது. நீட்டாக ஃப்ரெஷ்னஸ்ஸு அவ்வளோ ஒரு பூஸ்ட் நமக்கு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கோழி தாண்டி நம்மளோட அதிக டிப்ரெஷன் குறைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு புறா தாங்க. அதுக்கு தீவனம் போட்டு ஒரு 5 நிமிஷம் அதை உட்காந்து பார்த்தோம்னா எல்லா டிப்ரெஷனுமே பறந்து போயிடும். சும்மா பார்க்குறதுக்கு அப்படி ஒன்று இருக்கும். எங்களோட போதைன்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராஜ போதை எங்களுக்கு எப்பயுமே இதுதான். அப்போ தோணும் நம்ம தான் எல்லாமே, நம்ம தான், நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஓகே தலை ஒடிக்கலாம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம பக்கத்து காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருக்கோம். போய் அங்கேருந்து தலை ஒடிச்சு வந்து நம்ம மாடுகளுக்கு போட்டால் இன்றைக்கான ஓரளவுக்கு வேலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபினிஷ்டு. ஆல்ரெடி இந்த தட்டெல்லாம் அறுத்து போட்டாச்சு, மீதி கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு கன்று போடுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை தீனி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக விட்டு வச்சுருக்கோம். இந்த இப்போ நான் உடைக்கிற தலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காஸ்ட்டு ஃப்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் விதை மாதிரி இருக்கும், வாங்கி ஒரு தாட்டி ஊனி வச்சிட்டிங்கன்னா போதும், இந்த மரமே 10-15 வருஷத்துக்கு இருக்கும். இந்த மாதிரி தளைஞ்சு தளைஞ்சு வந்துகிட்டே இருக்கும். உடைக்க உடைக்க வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படாது, மழையிலே வந்துட்டு இருக்கும். உடைக்க உடைக்க இந்த தலை வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த தலையை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா நீட்டாக அதே தளைஞ்சு வந்துடும். இப்போ அதே மாதிரி ஆடு மாடு கோழி, இப்போ வெயில் காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கே அந்த இலையை உருவி விட்டு கொடுத்தீங்கன்னா நீட்டாக சாப்பிடும் கோழி. அதே மாதிரி டக்குன்னு ஒரு 10 நாளுக்குள்ளேயே நல்லா வளர்ந்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உடச்சிங்கன்னா மறுபடியும் அடுத்து ஒரு 10 நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக வளர்ந்துருக்கும். பாருங்கள், இந்த காடு ஃபுல்லாகவே இந்த தலை மட்டும் தான் அதிகமாக இருக்கும் நம்மக்கிட்ட. மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபீட் காஸ்ட்டு குறைக்கும். அசோலா மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதுவுமே எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாது. பட் அசோலாவுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும், இதுக்கு எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே பண்ண தேவையில்ல.
இந்த தலை வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அதிகப்படியாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அதிகமாக கறக்குது.
இந்த செடி பேர் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு தீவனம்னு சொல்லுவாங்க. பட் ஒரு சில ஊரில் என்னென்ன பேர் இருக்குன்னு தெரில. பட் இந்த சைடு, இந்த சேலம் டிஸ்ட்ரிக்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி அங்கங்கே சும்மாவே ஃபாரஸ்ட்டில் நிறைய முளைச்சிருக்கும். இது ஒரு மாதிரி பட்டையாக வந்து விதை வரும். அந்த இப்போ இதோட விதை வந்து எப்படி இருக்குன்னா அந்த கொள்ளு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொள்ளு சொல்லுவாங்கள்ல, அந்த கொள்ளு மாதிரி வந்து சப்பட்டையாக இது மாதிரி இருக்கும். இந்த மேக்ஸிமம் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த தலை படும்போது அந்த ஃபேட்டு எஸ்என்எஃப் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்ந்து வருது. நான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே கொஞ்ச நாச்சும் இதுக்கு மாடு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த அடர்த்தி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாலோட ரேட்டு அந்த மாதிரிலாம் கொஞ்சம் அதிகமாக வருது. அதனால் பால் கொஞ்சம் சேர்ந்து வரோன்னா என்ன 10 லிட்டர் கறக்குது 14 லிட்டர் கறக்குமான்லாம் கேட்காதீங்க. அதுக்கு என்ன வருமோ அதுக்கான ஒரு கொஞ்சம் சேர்ந்து வரும்.
இந்த தலையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கோழி குஞ்சுல கொடுத்து பழகுனீங்கன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக சாப்பிடும். இதுவும் அந்த அசோலா மாதிரி தான், சின்ன வயசுலேருந்தே பட் கோழி குஞ்சுல கொடுத்து பழகணும். அந்த மாதிரி உருவி உருவி கரெக்டாக போட்டிங்கன்னா நல்ல ஒரு பசுந்தீவனம்னு வச்சுக்கோங்களேன். அதுவுமே உங்களோட ஃபீட் காஸ்ட்டை கம்மி பண்ணலாம். அதே மாதிரி நல்லா க்ரோத் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒவ்வொரு வேலையாக பண்ணி முடிச்சாச்சு. ஆல்ரெடியே தண்ணி எல்லாம் காட்டியாச்சு. இப்போது நம்ம சாணியை வலிச்சு போட்டால் திருப்பியும் ஒரு 5 நிமிஷத்தில் மறுபடியும் போட்டுரும். வேறு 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 வழி இல்லை, திருப்பியும் அதையும் அள்ளி தான் கொட்டி ஆகணும். சரி ஓகே வாங்க, இப்போ அதை அள்ளி கொட்டிட்டு நெக்ஸ்ட் அடுத்து என்னென்ன வழி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பிளான் பண்ண பண்ண ஒவ்வொரு வேலையாக வந்துகிட்டே இருக்கும். 11 மணி வரையுமே எனக்கு வேலை முடியாது. பட் எப்பயுமே ஆஃப் டே காலேஜுங்கிறதுனால எல்லாத்தையும் முடிச்சுட்டு கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு 1:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிடுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நம்ம மாடுகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் ஒன்று போட்டுட்ருக்கோம். அந்த செட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 22. ஆல்ரெடி எந்தளவுக்கு காஸ்ட்டு குறைச்சி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு காஸ்ட்டை கம்மி பண்ணி எந்தளவுக்கு பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி வச்சுருக்கேன். சரி வாங்க அதை பற்றி கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம். நல்லா சும்மா இதை பண்ணி வச்சுட்டு காஸ்ட்டை குறைக்கிறேன் காஸ்ட்டு குறைக்கிறேன்னு பார்க்காதீங்க. பட் செட்டில் அமௌண்ட்டு போட்டால் கன்ஃபார்ம் அந்த அமௌண்ட்டு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இன்கம்மை இப்போ இந்த ஒரு ப்ராஃபிட்டை போகிறீங்கன்னா அதுலேருந்து டக்குன்னு இன்கம் வர மாதிரி பார்க்கணும். செட்லேயோ பட்டு வேறு எதுலேயோ போட்டிங்கன்னா அமௌண்ட் கன்ஃபார்ம் எடுக்க முடியாது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீட்டில் இருந்த பீமு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மரம் தலை உடச்சி போட்டு பார்த்தீங்களா, அந்த மாட்டு தீவனம்னு சொல்லுவாங்க, அந்த மரம் தான் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா 8 வருஷம் 10 வருஷம் இந்த பழைய மரம் செத்து போச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பயே அறுத்து வச்சுருந்தோம். அதில் எல்லாமே சேவு இருக்குது, அந்த சேவுன்னு சொல்லுவாங்க நல்லா கெட்டியாக. சரி ஓகே, அதை பார்த்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் என்னமோ டர்ரு டர்ருன்னு சவுண்ட் வந்துடுச்சு. என்னடான்னு பார்த்தா நம்மால் கமுந்து கிடக்குறாரு. சரி ஓகே அவரை திருப்பலான்னு பார்த்தா சின்ன வயசில் அவர் கையில் பிடிச்சி பார்த்தது இப்போ கையில் தொட்டாலே கொஞ்சம் அருவருப்பாக இருந்துச்சு. சரி ஓகே அப்பயும் எடுத்துகிட்டு போய் நம்மளோட மரத்தில் அப்படியே ஒட்ட வைக்கலான்னு பிளான் போட்டு கரெக்டாக மரத்து பக்கத்தில் போய் ஒட்ட வச்சா லைட்டாக ஒட்டலை. அதுக்கப்புறம் அப்படியே பிடிச்சி ஒட்ட வச்சிட்டேன். பட் இது வந்து பார்த்திங்கன்னா அப்போ இருக்க 90 கிட்ஸுக்கெலாம் தெரியும். இப்போ இருக்க 90 கிட்ஸ், இப்போ இருக்க 2K கிட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது என்னென்னு தெரியறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. இப்போல்லாம் ஃப்ரீ ஃபயர், பப்ஜி, அப்புறம் யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதை மட்டும்தான் எங்களுக்கு தெரியுதே தவிர இந்த மாதிரி ஒரு விலங்குலாம் இருக்குது, ஒரு அனிமல் இருக்குன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது பேர் பொன்வண்டுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் இதை பிடிக்கிறதுக்காகவே ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சைக்கிள் எடுத்துகிட்டு போய் ஒரு கவரில் போட்டு இதை கொடுமைப்படுத்தி சாவடிச்சிட்டு இருப்போம். அதே மாதிரி கழுத்தில் கவுரு கட்டினா அது பாட்டுக்கு பறந்துட்டு இருக்கும். அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்து இது இப்போ பார்க்குறதே இப்போ இதை பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 years ஆயிடுச்சு. இப்போ தான் மறுபடியும் பார்க்குறேன். சரி வாங்க இப்போ நம்ம செட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 11க்கு 22, அகலம் 11, நீளம் 22. கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் அரிக்காமல் இருக்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் கலவை கொட்டி எல்லாம் காரை போட்டாச்சு. அங்கே கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் கலவை வச்சு விட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கரையான் அரிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த பைக்கு காரோட ஆயில் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆயில் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே காரை போட்டாச்சு. அப்போ தான் கரையானும் ஏறாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்து ஒரு 4-5 வருஷத்துக்குனாச்சும் ஷெட்டு தாங்கணும் அப்படிங்கிறனால பண்ணியாச்சு. ஷெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மரம் மட்டும் குறுக்க வருது. இது வேறு வழியே இல்லை, இதை தூக்கி தான் ஆகணும். இதை தவிர இதை விட்டுட்டு வேறு நிறைய பிளான் பண்ணி பார்த்தேன். பட் எதுவுமே ஷெட்டுக்கு கரெக்டாக வரல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தை எடுக்கிற நிலமை ஓகே எடுத்தலாம்னு பிளான் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 22, அந்த இன்னொரு 22 போட்டால் டோட்டலாக ஒரு 8-9 மாடு கட்டலாம். அது ஃப்யூச்சரில் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாடு தாராளமாக கட்டலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான் போட்டிருக்கோம்.
சரி, ஓகே. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது என்ட்ரி பார்த்தோம். நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ளே இன்னொரு புது என்ட்ரி இருக்காங்க. அவங்க நெக்ஸ்ட் அடுத்த வீக்கில் அவர் வந்துட்டாருன்னா அந்த வீடியோ கன்ஃபார்ம் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் அதே மாதிரி இன்னும் ஒரு சில புதிய நபர்கள் வர போகிறாங்க. அது இவங்களுக்குள்ளே இருக்காங்க, அது உங்களுக்கே புரியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய பாய்ஸ் அவங்களையும் வரவேற்கிறோம் இந்த வீடியோ வழியே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்து என்னென்ன வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.